சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனதா?
ஐயோ, வெரி குட். அப்படி வந்த உடனே ஓடிரணும் மாப்ள.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சேனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா?
பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
எங்க பறிக்க பறிக்க? ஐயோ ஐயோ, மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ.
லேடிஸே ராணுவ படை தெரிஞ்சுக்கினியா? அதெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டோம். பத்தா அஜாலக்கா உஜாலா டென்ட்டா நிற்கும். எது மகளிர் படை ராணுவ படை.
செய்க, தரமான செய்க.
இல்ல பேதியில போவான், மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
1 hour later.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
கன்னி பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காத கட்டிடம் காளை புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார். மாஸ்டர் புல்லட் பாண்டி இதோ வந்து விட்டார்.
5 minutes later.
தம்பி கீழே இறங்கு, தம்பி கீழே இறங்குப்பா ப்ளீஸ்.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ
அலங்கரிப்பதற்காக தன் குலசாமியின் துணையோடு உடம்பில் கலருடையோடு மனதில் வெற்றி என்ற நினைவோடு அக்கால வீரர்களின் நினைவோடு காளையை பிடிப்போம் முறையோடு இதோ ஆடுகளத்தை நோக்கி வீரர்களை பாதம் தரையோடு தொட்டு வணங்குகின்ற வீரர்கள்.
என்னத்தா சும்மா அப்படியே பஜார் பக்கம் போய் சரக்கு பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
எங்கடா கிளம்பிட்ட?
खत्म, bye bye, tata, good bye, गया.
நாலு சக்கர காரு, காருக்குள்ள யாரு? நம்ம மாமா நேரு. நேரு என்ன சொன்னாரு? நல்லா படிக்க சொன்னாரு. Clap clap.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ இந்த இருக்கு. லா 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 லே லா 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 லே லா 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 லா.
ஏ ஒன்றும் பண்ண மாட்டாங்கடா, காரில் எடுத்துன்னு போவாங்க.
<laughs>